நல்ல காவல்துறையாக புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களால், புரட்சி தமிழ் தாய் அம்மா அவர்களால், புரட்சி தலைவர்களால் நல்ல காவல்துறையாக உருவாக்கப்பட்ட இந்த காவல்துறை இன்று கருணாநிதியுடைய காலத்திலே ஈரல் கெட்டிருந்தது. இன்று ஸ்டாலினுடைய காலத்திலே ஏவல் துறையாக செயல்பட்டு நாட்டு மக்களை கொன்று கொண்டிருக்கின்றது. இன்று மதுரையுடைய உயர்நீதிமன்ற கிளையில் இருக்கக்கூடிய நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நீதியரசர் ஒரு மாநில அரசு தன்னுடைய நல்ல குடிமகனை கொன்றிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை காட்டிலும் இந்த ஸ்டாலின் அரசிற்கு வேற வெட்கக்கேடான வார்த்தைகள் என்ன வேண்டும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நேற்று ஸ்டாலின் ராஜினாமா செய்திருக்க வேண்டும். அதை விடுத்து தொலைபேசியிலே அந்த குடும்பத்திற்கு பேசி ஆசை வார்த்தைகளை கூறுகின்ற நிலையை திமுகவுடைய முதலமைச்சர் உள்ளிட்ட திமுகவுடைய நிர்வாகிகள், இங்கு இருக்கக்கூடிய சேங்கை மாறன், திமுகவுடைய அனைத்து நிர்வாகிகளும் அந்த குடும்பத்திற்கு ஆசை வார்த்தை கூறி அந்த தம்பி அஜித்குமார் காவல்துறை கொன்றதை, இந்த திமுக அரசு கொன்றதை மறைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அஜித்குமாருடைய இந்த இறப்பிற்கு காரணமான திமுக அரசை ராஜினாமா செய்ய வேண்டும் என்பதற்காக இன்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய போர்ப்படை தளபதிகளாக இன்று நம்மிடையே கண்டன பேருரையாற்றுவதற்காக சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சியுடைய துணைத் தலைவர், மாநில அம்மா பேரவையுடைய செயலாளர், மதுரை மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் ஆர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களும், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், மதுரை புறநகர் கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் பி வி ராஜன் செல்லப்பா அவர்களும், இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஐடி விங்களுடைய மாநில செயலாளர் சகோதரர் ராஜ் சத்யன் அவர்களும், மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பெரியபிள்ளான் அவர்களும், இன்னும் வருகை தந்திருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் நாகராஜன் அவர்களும், முன்னாள் சட்டப்பேரவை முன்னாள் அமைச்சர் கழகத்துடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் பாஸ்கரன் அவர்களும், வருகை தந்திருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் கே கே உமாதேவன் அவர்களே, அண்ணன் குணசேகரன் அவர்களே, சகோதரி கற்பகம் இளங்கோ அவர்களே, அண்ணன் நாகராஜன் அவர்களே, இன்னும் வருகை தந்திருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சதன் பிரபாகர் அவர்களே, பாரதிய ஜனதா நம்மோடு கூட்டணியாக இங்கு மேடையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா இயக்கத்தினுடைய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், முன்னாள் கழகத்தினுடைய மூத்த பொறுப்பாளர் அண்ணன் ஹச் ராஜா அவர்களே, வருகை நிற்கக்கூடிய மாவட்ட தலைவர் சகோதரர் பாண்டித்துரை அவர்களே, ஒன்றியத்தினுடைய துணை செயலாளர் கதிரவன் அவர்களே, செல்லராஜ் அவர்களே, மீனாதேவி அவர்களே, மலையேந்திரன் அவர்களே, ராஜா சம்பத் அவர்களே, நாகேஸ்வரன் அவர்களே, பிருத்திவிராஜ் அவர்களே, இந்த நல்ல ஆர்ப்பாட்டத்தை சிறப்புற ஏற்பாடு செய்து நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய நகர் கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் நாகரத்னன் அவர்களே, கதலி சகோதரர் கதலி நரசிங்க பெருமாள் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய திருப்புவனத்தினுடைய மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் தம்பி சோனை ரவி அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய திருப்புவனத்தை நல்ல சிறப்பு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருப்புவனத்தினுடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் புவனேந்திரன் அவர்களே, இன்னும் மேடைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட சார்பணியுடைய செயலாளர்கள் தம்பி அண்ணன் பேரவை இளங்கோ அவர்களே, தம்பி கோபி அவர்களே, தம்பி குழந்தை அவர்களே, அண்ணன் சிவதேவகுமார் அவர்களே, இன்னும் வருகை தந்திருக்கக்கூடிய ஏனைய மாவட்டத்தினுடைய சார்பணியுடைய செயலாளர்களே, முன்னாள் நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளர் தம்பி சேவியர்தாஸ் அவர்களே, நகர்கழகத்துடைய செயலாளர் தம்பி ராஜா அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய தம்பி செந்தில் அவர்களே, ஏனைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள், வருகை தந்திருக்கக்கூடிய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் சரவணன் அவர்களே, அண்ணன் மாணிக்கம் அவர்களே, அண்ணன் தமிழரசன் அவர்களே, அண்ணன் கருப்பையா அவர்களே, இன்னும் வருகை தந்திருக்கக்கூடிய நகர்கல ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் அண்ணன் செல்வமணி அவர்களே, கருணாகரன் அவர்களே, இன்னும் ஏனைய மானாமதுரை சட்டப்பேரவைக்குட்பட்ட அனைத்து ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் ஜே பி அவர்களே, அண்ணன் குணசேகரன் அவர்களே, அண்ணன் வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து ஒன்றிய கழக செயலாளர்களே, மாவட்ட சார்பணி நிர்வாகிகளே, நகர்கழகத்துடைய செயலாளர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய அனைத்து பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே, கிளைக்கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர்களே, அன்பு தாய்மார்களே, மகளிர் அணி நிர்வாகிகளே, தம்பி அஜித்தினுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். அந்த அவரை கொன்ற கொலையாளிகள் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட வேண்டும். அதற்கு காரணமாக இருந்த ஸ்டாலின் அரசு இந்த ஆட்சி அதிகாரத்திலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே, பாரதிய ஜனதா இயக்கத்தினுடைய அனைத்து பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சியினுடைய ஏனைய பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே, உங்கள் அத்துணை பேரையும் சிவகங்கை மாவட்ட கழகத்தின் சார்பாக உங்களுடைய பொற்பாதங்களை வணங்கி வருக வருக என வரவேற்று, தம்பி அஜித்தினுடைய மரணம் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இருபத்தி ஐந்தாவது மரணம். இந்த ஆட்சியினுடைய அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய அவருடைய மமதைக்கு இந்த இருபத்தைந்து உயிர்களை நாம் பலிபட்டிருக்கிறோம். இந்த இருபத்தைந்தாவது உயிர் கடைசி உயிராக இருக்க வேண்டும். இதன் பிறகு இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட்டு அண்ணன் எடப்பாடியார் தமிழக நல்லாட்சி தமிழகத்திற்கு மீண்டும் வர வேண்டும். அப்பொழுது ஒரு லாக்கப் டெத்து கூட இல்லாமல் அந்த ஆட்சியிலே நல்லாட்சி மலரும் மலரும் என்று சொல்லி இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய கண்டன பேருரையாற்றக்கூடிய தலைவர்களை இப்பொழுது பேசும்படி அழைக்கின்றேன்.